நேற்றைய நாள் நாம் அசர் தொழுகை தொழுதால் அதற்கான நன்மை என்னன்னு பார்த்திருப்போம். இன்னைக்கு நம்ம என்ன ஹதீஸ் பார்க்க இருக்கிறோம்னா, அதே அசர் தொழுகையை ஒருத்தன் விட்டா அவனுக்கான பாவம் என்ன? இந்த உலகத்துடைய விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்த நம்ம செஞ்சா நன்மை கிடைக்கும், ஒரு விஷயத்த செய்யலைன்னா பாவம் கிடைக்கும். அதே மாதிரிதான் ஒருத்தன் அசர் தொழுகை தொழுதா அவனுக்கான நன்மையை நேற்று பார்த்தோம். அதே ஒரு நபர் அசர் தொழுகை தொழுதுன்னு வைங்களேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ சொல்றாங்க என்னன்னா, மன் தரக்க, யார் ஒரு நபர் விடுகிறாரோ, சலாத்துல் அசரி, அசருடைய தொழுகையை விடுகிறாரோ, ஃபக்கத் ஹபித அமலுஹு, அந்த நபருடைய அமல்கள் அழிந்து போய் விட்டது என்பதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்னடா அசர் தொழுகையை தொழுதா ஒரு நன்மை கிடைக்குது, அதே அசர் தொழுகையை தொழுதுனா நம்ம இது வரைக்கும் செஞ்ச எல்லா பாவமும் சேர்ந்து போயிடுது அப்படின்னு நாம பார்த்தோம்னா, இந்த அசர் தொழுகைக்கான ஒரு விஷயத்தை தான் நேற்று நம்ம சொன்னோம். இந்த அசர் தொழுகை யார் தொடர்ந்து ஃபஜரையும் அசரையும் தொழுகிறாரோ சுவனத்துக்கு போவாங்கன்னு. அப்படிப்பட்ட ஒரு தொழுகையை நம்ம விட்டா நம்ம எவ்வளவு பெரிய துர்பாக்கியசாலி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக வரக்கூடிய காலத்தில் அந்த தொழுகையை தொழுகக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.